Thaiveedu November இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. யாருடைய சுவாமி பெரிய சாமி? எழுதியவர் தானா ஜீவராஜ், வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அறிவாட்டி கதையை சொல்லி முடிக்கும் போது நால்வரும் குளக்கட்டின் உச்சியை அடைந்திருந்தார்கள். பிரம்மாண்டமான கந்தலாய் நீர்த்தேக்கத்தை பார்த்து ஆதினியும் கோதையும் பிரமித்து போனார்கள். மூன்று பக்கமும் மலைகளாலும் அதனோடு இணைந்த மலை காடுகளாலும் அரண் செய்யப்பட்டு அழகாக காட்சி தந்தது குளம். அவர்கள் ஏறி நிற்கும் குளத்தின் அணைக்கட்டு மனிதர்களால் தான் உருவானதா என்ற ஐயப்பாட்டை ஏற்படுத்தும் வண்ணம் பெரியதாக அமைக்கப்பட்டிருந்தது. குளத்து நீரை வருடி வந்த கொண்டல் காற்று பனைமர உச்சியளவு உயர்ந்திருந்த குளக்கட்டில் களைத்து போய் நின்று கொண்டிருந்த நால்வரையும் இதமாக தடவி குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. அம்மான்கண் கதையை கேட்பதற்கு முன்பென்றால் ஆதினி அறிவாட்டியிடம் குளம் பற்றி ஆயிரம் கேள்விகள் கேட்டிருப்பாள். ஆனால் இப்போது அவள் மனது முழுவதும் அந்த கதையில் பலியான பாலகனை சுற்றி நின்றது. அந்த குளம் குழந்தையின் கண்ணீரால் நிரம்பி இருப்பது போல் அவளுக்கு பட்டது. அறிவாட்டி சுதாகரித்து கொண்டு அவர்கள் அனைவரையும் பயணத்திற்கு விரைவுபடுத்தினாள். இருள்வதற்குள் விஜயராஜ விண்ணகரத்தை அடைந்துவிட வேண்டும் என்பது அவள் திட்டம். மீண்டும் மீண்டும் தங்களிலிருந்து விலகிச் செல்லும் அந்த பிரம்மாண்டமான குளத்தினை திரும்பி பார்த்தவாறு சிறுமிகள் இருவரும் பெரியவர்களின் பின்னால் ஓட்டமும் நடையுமாகச் சென்றனர். அம்மான்கண் கந்தலாய்க்குளம் ஆகிய பிரமிப்புகள் மெல்ல மெல்ல மறைந்து போய் எதிர்படுகிற சிறியதும் பெரியதுமான கட்டிடங்கள் நிறைந்த நகரம் ஆதினிக்கும் கோதைக்கும் ஆச்சரியம் தருவதாக இருந்தது. நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு பேணப்பட்டு வருகிற வீதியூடாக அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் சென்ற வழியில் திருக்கோணேச்சரத்திற்கு பல மாட்டு வண்டில்களில் நெல் மூட்டைகள் தொடரணியாக போய்கொண்டிருந்தது. ஒரு சில குதிரை வீரர்கள் கையில் வேலுடன் போய்கொண்டிருந்தார்கள். எதிரில் வருபவர்கள் அணிந்திருக்கும் ஆடைகளை பார்த்து பெரியவர்களின் பின்னால் சிறுமிகள் இருவரும் மறைந்தபடி நடந்தார்கள். விறுவிறு என்று நடந்து கொண்டிருந்த அறிவாட்டி திடீரென நின்று தூரத்தில் கட்டடங்களுக்கு நடுவில் தெரிந்த விஜயராஜேஸ்வரத்தின் கோபுரத்தை பார்த்து இரு கைகளையும் தலைக்கு மேல் தூக்கி வணங்கினார். அவரது செய்கையை பார்த்த மூவரும் அதுபோலவே தாங்களும் விஜயராஜேஸ்வரத்தை வணங்கி கொண்டார்கள். கோதை அந்த நகரத்தில் தான் காணும் ஒவ்வொரு விடயத்தையும் சிலாகித்து ஆதினியிடம் சொல்லிக் கொண்டு வந்தாள்.
இங்கே இருக்கிற எல்லாமே பெருசாக இருக்கிறது. வீடு, கட்டடங்கள், தெருக்கள், ஏன் சாமி கூட பெருசுதான். இவ்வளவு பெரிய உயரமான கோபுரம் என்று ஆச்சரியத்தோடு கூறினாள் கோதை. சுவாமி கூட பெருசுதான். கோயிலுள்ள உள்ள சுவாமிக்கு விஜயராஜேஸ்வரமுடையார் என்று பெயர் என்றாள் கோதையின் அம்மா. சுவாமி கூட பெருசுதான் என்ற வார்த்தைகளை கேட்டதும் ஆதினி திடுக்கிட்டாள். அவளுக்கு நந்தனின் ஞாபகம் வந்தது. வாசுதேவ வாய்க்காலில் நந்தனுடன் நடந்த உரையாடல்கள் ஆதினியின் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. இதே போன்றுதான் ஒரு முறை ஆதினி தான் அறிவாட்டியிடம் இருந்து தெரிந்து கொண்ட கந்தலாய் சதுர்வேதி மங்கலத்தின் புகழையெல்லாம் நந்தனிடம் சொல்லிக் கொண்டு வந்தாள். அப்போது கொடுப்புக்குள் சிரித்தவாறே நந்தன் கேட்ட கேள்வி அவளை தூக்கி வாரி போட்டது. அந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்ததும் ஆதினி உற்சாகமானாள். அப்போது மெதுவாக மாலைபடத் தொடங்கியிருந்தபடியால் வீதியால் செல்வோரின் எண்ணிக்கை குறைந்திருந்தது. ஆதினி உற்சாகமாக கோதையுடன் உரையாடத் தொடங்கினாள். சரி சரி, முதல் நாளிலேயே சதுர்வேதி மங்களத்து புகழ் பாடாத, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல் என்றாள் ஆதினி. என்ன கேள்வி என்று உற்சாகத்தோடு கேட்டாள் கோதை. சோழ பெருமன்னர் காலத்தில் இந்த கோயிலிட பெயர் என்ன என்று தூரத்தில் சிறிதாகி போகிற விஜயராஜேஸ்வரத்தை காட்டி கேட்டாள் ஆதினி. ராஜராஜேஸ்வரம் என்று அடுத்த கணம் கோதையிடமிருந்து பதில் வந்தது. சிறிய காலமென்றாலும் மிகவும் ஆர்வத்தோடு அறிவாட்டியிடம் கோதை கல்வி கற்றிருக்கிறாள் என்று மனமகிழ்ந்து கொண்டாள் கோதையின் தாய். அந்த நேரத்தில் மூலஸ்தானத்தில் இருந்த சுவாமியின் பெயர் என்ன? அடுத்த கேள்வி ஆதினியிடமிருந்து வந்தது. ராஜராஜேஸ்வரமுடையார். தயங்காமல் பதில் சொன்னாள் கோதை. சரி, கெட்டிக்காரிதான் நீ என்று பாராட்டினாள் ஆதினி. இப்ப விஜயபாகுதேவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆலயத்தின் பெயர் என்ன என்று புன்முறுவலோடு ஆதினி கேட்டு முடிப்பதற்குள் விஜயராஜேஸ்வரம் என்று கோதையிடமிருந்து பதில் வந்தது. இப்ப மூலஸ்தானத்தில இருக்கிற சுவாமியின் பெயர் விஜயராஜேஸ்வரமுடையார் என்று கோதை பதிலளித்ததோடு அதில் என்ன குழப்பம் இருக்கிறது என்பது போல் ஆதினியை பார்த்தாள். சோழ பெருமன்னர் காலத்தில எங்கட பெரிய திடல் சாமியின் பேர் என்ன? இடைச்சேரியில் இருக்கும் மிகப்பெரிய திடல் வதனமார் திடல் என்பதால் அதனை பெரிய திடல் என்றும் அழைப்பது வழக்கம். அங்கிருந்த சாமி பற்றித்தான் ஆதினி விசாரித்தாள். வதனமார் சுவாமி என்று கோதை பதில் சொல்லி முடிப்பதற்குள் விஜயபாகுதேவர் ஆட்சிக்கு வந்த பிறகு சாமியிட பேர் என்ன என்று ஆதினி கேட்டாள். அதே வதனமார் சுவாமிதான் என்று குழப்பமான முகத்தோடு இருந்த கோதையின் வாயிலிருந்து பதில் வந்தது. அரசர்கள் மாறும்போது தன் பெயரையும் தான் இருக்கிற கோயில் பெயரையும் அரசருக்கு ஏத்த மாதிரி மாத்திக் கொள்ளுற சுவாமி பெரியவரா, எந்த அரசர் ஆட்சிக்கு வந்தாலும் சொந்த பேரில இருக்கிற எங்கட வதனமார் சுவாமி பெரியவரா என்ற கேள்வி ஆதினியிடமிருந்து வெளிவந்தது. அதுவரை உரையாடல் எதிலும் கலந்து கொள்ளாமல் விறுவிறுவென்று நடந்து கொண்டிருந்த அறிவாட்டி திடீரென நின்று ஆதினியை திரும்பி பார்த்தாள். நீங்கள் சொல்லிக் கொடுத்த படிப்பு ஆதினி எப்படி பேச வைக்குது பார்த்தீங்களா என்று கோதையின் தாய் மகிழ்ச்சியோடு அறிவாட்டியை பார்த்து கேட்டாள். ஊடுருவி பார்த்த அறிவாட்டியின் கண்களின் சக்தியை தாங்காது தலை குனிந்து கொண்டாள் ஆதினி. இந்த விடயத்தை நந்தன் மூலமாகத்தான் தெரிந்து கொண்டாள் என்பதை அந்த இடத்தில் சொல்ல ஆதினிக்கு ஏதோ ஒரு தயக்கமாக இருந்தது. சில நாட்களுக்கு முன்னர் அறிவாட்டி கூறிய அறிவுரைகளில் ஒன்று ஆதினியின் ஞாபகத்திற்கு வந்தது. பட்டணம் பல மோசமான பழக்கங்களை கற்றுத்தரும், கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த அறிவுரை. கந்தலாய் பட்டணத்துள் கால் வைத்ததும் தான் நந்தன் கூறியதை மறைத்து பொய் சொல்ல வேண்டி வந்துவிட்டதை நினைத்து அவள் மனம் வருந்தினாள். கோதைக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருந்தது. அப்படியென்றால் வானுயர்ந்த கோபுரங்களையுடைய இந்த ஆலயங்களில் இருக்கும் சுவாமிகளை விட எளிமையாக எங்கள் ஊர்த்திடலில் மரத்தின் கீழ் வீற்றிருக்கிற வதனமார் சுவாமிதான் பெரியவர் என்கிற எண்ணம் அவள் மனதை நிறைத்திருந்தது. தூரத்தில் விஜயராஜ விண்ணகரத்தின் கோபுரம் தெரிய தொடங்கியது. அறிவாட்டி தன் நடையின் வேகத்தை அதிகரித்தாள். மூவரும் அவளை பின்தொடர்ந்தார்கள். அப்போதுதான் கோதையிடமிருந்து அந்த கேள்வி வந்தது. இதெல்லாம் சரிதான், அப்ப ஏன் வீர சோழன் ஆதூரர் சாலையின் பெயரை அரசர் மாற்றவில்லை என்று அவள் ஆதினியிடம் கேட்டாள். நடந்து கொண்டிருந்த மூவரும் திடுக்கிட்டு நின்றார்கள். இலங்கையை ஆண்ட சோழ மன்னனின் பெயரை விஜயபாகு தேவர் ஏன் மாற்றவில்லை என்பது ஆதினிக்கும் ஆச்சரியம் தருவதாக இருந்தது. மூவரும் அறிவாட்டியை பார்த்தார்கள். இன்றைக்கு அங்குதான் தங்கப் போகிறோம், ஆறுதலாக பதில் சொல்கிறேன் என்றபடி அறிவாட்டி நடக்கத் தொடங்கினாள். இடைச்சேரியில் ஆரம்பித்த பயணம் விஜயராஜ விண்ணகரத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. தொடரும்.